வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யா தலை குனிந்து அமைதியாக நின்றாள். கண்ணில் நீர் கலங்கி நின்றது. என்னங்க, வார்த்தைகளை நீங்களும் கொட்டிடாதீங்க, அதை அள்ள முடியாது என்றாள் காவ்யா. மாதவன் அவள் கண்களை துடைத்துவிட்டு, அழாத காவ்யா, இதுக்கு மேலேயும் பேசாம இருக்க முடியாது என்றான் மாதவன். பாருங்கம்மா, இவதான் என் காவ்யா. தான் கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறா. அப்பேற்பட்ட பொண்ணை என்னவெல்லாம் பாடுபடுத்திட்டீங்கம்மா நீங்க என்றான் மாதவன். டேய் மாதவா, என்னடா நீயே இப்படி பேசுற? அம்மா உன் நல்லதுக்காக தாண்டா பேசுவேன் என்றாள் சாந்தா. எதுமா என் நல்லது? என் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்துறது என்னோட நல்லதுக்கா? எங்களுக்கு குழந்தை இல்லை இல்லைன்னு சொல்லி நீங்க எப்படி அவளை டார்ச்சர் பண்ணலாம்? எங்களுக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா என்றான் மாதவன். என்னங்க என்று குரல் கொடுத்தாள் காவ்யா. நீ சும்மா இரு காவ்யா, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாம இரு. நீ பேசியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனையே வந்திருக்காது. எல்லாத்தையும் அடக்கி அடக்கி வச்சுதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. பாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாம நீ மறைச்சிருக்க என்றான் மாதவன். இல்லைங்க, பரவாயில்லைங்க, அத்தை தானே, விடுங்க என்றாள் காவ்யா. அப்படியெல்லாம் விட முடியாது, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு சொல்லித்தான் ஆகணும். அம்மா, குழந்தை இல்லை இல்லைன்னு சொல்றீங்க, எப்படிம்மா குழந்தை இருக்கும்? என் நகம் கூட அவன் மேல பட்டதில்லையே, அப்படி இருக்கும்போது எப்படி குழந்தை இருக்கும்? டேய் மாதவா, என்னடா சொல்ற என்றாள் சாந்தா. ஆமாம்மா, உடல் ரீதியா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதனால தான் காவ்யாவை நான் கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வச்சிருக்கேன். நாங்கள் எப்போ வேணாலும் சேருவோம், அப்போ உங்களுக்கு பேர குழந்தை வருவான். அது வரைக்கும் என் மனைவியை தொந்தரவு பண்ணாதீங்க, அதுக்கு காரணம் நான் தான் என்று கூறி முடித்தான் மாதவன். காவ்யாவிற்கு இப்போதுதான் குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. அட பாவமே, நான் செஞ்ச தப்புக்கு நீங்க ஏன் தண்டனை ஏத்துக்கணும் என்று நினைத்து பொங்கி அழுதாள். அதற்கு மேல் சாந்தாவால் எதுவுமே பேச முடியவில்லை. குற்ற உணர்ச்சியில் தலை குனிந்து நின்றாள். இது எதுவுமே தெரியாமல் இந்த பொண்ணை நம்ம கஷ்டப்படுத்திட்டோமே என்று காவ்யாவிடம் சென்று மன்னிப்பும் கேட்டாள். காவ்யா, தெரியாம பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிட்டு என் பையனை கூட்டிட்டு தனி கொடுத்தனெல்லாம் போயிடாதம்மா, அவனை பிரிஞ்சு என்னால வாழவே முடியாது என்று அழுதாள் சாந்தா. பாத்தியாடா பாத்தியா, இப்ப கூட மனசார மன்னிப்பு கேட்கலடா. அந்த பொண்ணுகிட்ட அவ என்னமோ உன்னைய தனி கொடுத்தன அழைச்சிட்டு போயிடுவாளோன்னு பயத்துல பேசிக்கிட்டு இருக்கா. இவ எப்பவுமே சுயநலவாதி தாண்டா என்றார் சுந்தரம். இல்லைங்க, இனிமே நான் காவியாவை என் பொண்ணு மாதிரி பாத்துக்குவேன், இனிமே எந்த பிரச்சனையும் அவளுக்கு வராது என்று அழுதாள் சாந்தா. நீ வா காவியா என்று காவியாவை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றான் மாதவன். ஏ காவியா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே. நானும் அம்மா எங்ககிட்ட கோபமா நடந்துக்கிற மாதிரி தான் உங்ககிட்டயும் நடந்துக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சாப்பாடு போடாத அளவுக்கு எங்கள் அம்மா கொடுமைக்காரங்கன்னு எனக்கு இப்போதான் காவியா தெரிஞ்சுது. என்னை மன்னிச்சிரு காவியா, எனக்காகத்தானே நீ இவ்வளவும் பொறுத்துக்கிட்டு இருக்க என்றான் மாதவன்.
என்னங்க பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நீங்க என் புருஷன். நான் உங்களுக்காக ஒரு சந்தோஷத்தை கூட இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஆனாலும் என்னை உள்ளங்கையில வச்சு தாங்குறீங்க. உங்களுக்காக இதை நான் தாங்கிக்க மாட்டேனா? நான் உங்களை பட்டினி போட்டதுக்கான தண்டனையாக தான் கடவுள் அத்தை மூலமா என்னைய பட்டினி போட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா அத்தை என்ன பேசினதை விட நீங்க பேசினது தாங்க என் மனசு வலிக்குது என்றாள் அவள். என்ன காவியா சொல்ற? நான் உன்னைய பேசினேனா? நான் எப்போ உன்னைய பேசினேன் என்றான் மாதவன். நான் பண்ணின தப்புக்கு எல்லார் முன்னாடியும் நீங்க தண்டனை ஏத்துக்கிட்டீங்களே, இதை விட பெரிய தண்டனை எனக்கு இருக்கா? கூனி குறுகி போயிட்டேங்க. எந்த பாவமும் பண்ணாத நீங்க எதுக்குங்க இவ்வளவு பெரிய தண்டனையை ஏத்துக்கணும்? உங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த சந்தோஷத்தையும் நான் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது பழிய மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்களே, என் மனசு ரொம்ப வலிக்குதுங்க என்று கதறி அழுதாள் காவ்யா. நான் மட்டும் அப்படி சொல்லலைன்னா அம்மா உன்னை இன்னமும் அதிகமாக தான் டார்ச்சர் பண்ணுவாங்க காவ்யா. நீயும் எவ்வளவு தான் தாங்குவ? உன் மனசு மாறும்போது நீ என்னை ஏற்றுக்கத்தானே போற? அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன் காவ்யா. ஆனால் அது வரைக்கும் அம்மா காத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். சரி காவ்யா, நீ ரொம்ப டயர்டா இருக்க, சாப்பிட்டியா? ச்சே, நான் ஒரு மடையன், நீ எப்படி சாப்பிட்ருப்ப? இரு, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிடலாம் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே போனான் மாதவன். மாதவன் போய் தட்டில் சாப்பாடு போட்டு காவ்யாவிற்கு எடுத்துக்கொண்டு வந்தான். காவ்யா, இன்னைக்கு நான் தான் உனக்கு ஊட்டி விடுவேன், நீ சாப்பிட வேண்டும் என்றான் மாதவன். வேண்டாங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன், உங்களுக்கு ஏன் சிரமம் என்றாள் காவ்யா. இதில் என்ன சிரமம் இருக்கு? என் பொண்டாட்டிக்கு நான் ஊட்டுவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வாயை தர, நான் உனக்கு ஊட்டி விடுறேன் என்று ஊட்டிவிட ஆரம்பித்தான். காவ்யாவும் கண் கலங்க சாப்பிட்டாள். எங்க, நான் ஒன்று கேட்டா கொடுப்பீங்களா என்று கேட்டாள் காவ்யா. என்ன காவ்யா இப்படி கேட்குற? என்ன வேணும் கேளு, உனக்கு வேணும் என்பதை செய்யத்தானே நான் இருக்கேன் என்றான் மாதவன். நான் உங்க மடியில தலை வச்சு படுத்துக்கவா என்றாள் காவ்யா. அடி பாவி, இதுக்குத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன், படுக்காவியா என்றான். காவ்யா அவன் மடியில் தலை வைத்து படுத்தாள். அவனும் காவ்யாவின் தலையை கோதிவிட்டான். அப்படியே அசந்து கண்மூடினாள் காவ்யா. அவள் நெத்தியில் முத்தமிட்டு அவளை மெதுவாக பெட்டில் சரிந்து படுக்க வைத்தான் மாதவன். சுந்தரம் அறையில் இருந்தார். சாந்தா அரைக்கதவை சாத்திவிட்டு உள்ளே வந்தாள். என்னங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். சுந்தரம் நிமிர்ந்து பார்த்தார். என்ன பேசணும் என்பது போல் அவளை முறைத்து பார்த்தார். ஏன் அப்படி முறைச்சு பார்க்குறீங்க? உங்ககிட்ட பேசுற உரிமை எனக்கு இல்லையா? ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டேங்கிறதுக்காக நான் உங்க பொண்டாட்டி இல்லைன்னு ஆகிடுமா?
உரிமை இருந்ததால் தானே அப்படி எல்லார் முன்னாடியும் வச்சு சப்புன்னு அரைஞ்சிங்க. நான் தான் கோவிச்சுக்கிட்டு இருக்கணும், நீங்க என்னமோ முறுக்கிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் சாந்தா. என்கிட்ட நீ பேசவே வேண்டாம் சாந்தா, உன்னைய நான் மன்னிக்கவே போறதில்ல. நீ ஒரு பொம்பளை மாதிரியா நடந்துக்கிட்ட, எவ்வளவு ராட்சசி மாதிரி நடந்துக்கிட்ட. உன்னால இவ்வளவு தூரம் தரங்கிட்டு போய் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா சாந்தா? என்னால நம்பவே முடியல. எனக்கு உன்கிட்ட பேச விருப்பம் இல்லை சாந்தா, நீ வெளியில போயிடு என்றார் சுந்தரம். சாந்தா அழுது கொண்டே வெளியில் சென்று கீதாவின் அறையில் போய் படுத்து கொண்டாள். மறுநாள் காலையில் காவ்யா வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது டெலிபோன் மணி அடித்தது. காவ்யா தான் போனை எடுத்தாள். ஹலோ, நான் காவ்யா பேசுறேன், நீங்க என்றாள். காவ்யா, நான் அசோக் பேசுறேன். காவ்யாவிற்கு தூக்கி வாரி போட்டது. இது என்ன புது பிரச்சனை? இவன் என்னை விடவே மாட்டானா? இவ்வளோ நாள் எங்கே இருந்தான்? இப்போ எதுக்கு மறுபடி வந்தான்? இப்போதான் ஒரு புயல் அடிச்சு ஓஞ்ச அப்பாடான்னு இருக்கிறதுக்குள்ளேயும் அடுத்த புயலா என்று இடிந்து போய் பேசினாள் காவ்யா. ஏய், உனக்கு எப்படி இந்த ஃபோன் நம்பர் தெரியும்? எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ற என்றாள் காவ்யா. ஃபோனில் எதுவும் பேச முடியாது, நீ எப்பவும் போகிற கோயிலுக்கு வந்துடு, நான் வந்து காத்துக்கிட்டு இருப்பேன். சாயங்காலம் 5 மணிக்கு நீ கோயிலுக்கு வந்துடணும். நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் காவ்யா, அதுக்கப்புறம் நீ என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கோ என்றான் அசோக். நான் வர முடியாது என்றாள் காவ்யா. வந்துதான் காவ்யா ஆகணும், உனக்கு வேற வழியே இல்லை. நீ கோவிலுக்கு வரலைன்னா நான் உன் வீட்டுக்கு வந்துடுவேன், எப்படி உனக்கு சௌகரியம் என்று கேட்டான். காவ்யா பயந்து போய் போனை கட் செய்தாள். கடவுளே, எனக்கு நிம்மதி என்பதே இல்லையா? இப்பதான் கொஞ்ச நாளா இவன் தொல்லை இல்லாம என் புருஷனை நான் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல இவன் ஏன் வரணும்? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? என் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலமே கிடைக்காதா? என் புருஷனுக்கு நான் பொண்டாட்டியா வாழவே முடியாதா? இப்பதான் நான் அவர் மேலேயும் அவர் என் மேலேயும் ஒரு புரிதலோட காதலோட ஒருத்தர் ஒருத்தர் நெருங்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்திலேயே இவன் வரணும்? என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு புரியலையே. நான் தெரியாமல் செய்த சிறு தவறு என் வாழ்க்கை முழுவதும் துரத்துதே. கடவுளே, என்னை வாழ விடு என கண் கலங்கி நின்றாள். சுந்தரம் அவளை பார்த்து அவள் அருகில் வந்தார். என்னம்மா காவ்யா, ஏன் அழுதுட்டு இருக்க? நீ நினைக்கிற எதுவும் இனிமே உனக்கு நடக்காதும்மா, சந்தோஷமா இருப்ப, எதை பற்றியும் கவலைப்படாதே என்றார். அவர் சொல்லும் ஆறுதல் வார்த்தை அந்த கடவுளே வந்து சொல்வது போலிருந்தது அவளுக்கு. ஏன் அப்படி நினைத்தாள் என்றால் அவள் எதற்காக அழுகிறாள் என்ற சுந்தரத்திற்கு தெரியாது. ஆனால் அவள் அழுவதற்கேற்ற மாதிரி ஆறுதலான வார்த்தைகளைத்தான் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். மாமா, உங்க வார்த்தை பழிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. மாலை நேரத்தை நெருங்கி கொண்டிருந்தாள் காவ்யா. கோவிலுக்கு 5 மணிக்கு வர சொல்லியிருந்தான் அசோக். நகரும் நிமிடங்கள் அனைத்தும் திக் திக் நிமிடங்களாகவே இருந்தது காவ்யாவிற்கு.
அவன் கூப்பிட்டா நம்ம போயிடணுமா? நம்ம போகாட்டினா என்ன? ஒருவேளை நம்ம போகலைன்னா அவன் இங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானா, அது அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா அப்புறம் என் வாழ்க்கை என்று யோசித்து கொண்டே இருந்தாள். இல்லை, வீட்டில் உட்காந்து அவனுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறத விட அவன் என்னதான் பேசுறான்னு நேரில் போய் இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சுக்க வேண்டியது தான். வாழ்க்கை பூராவும் இவனுக்கு பயந்து பயந்து என்னால் ஓடி ஒளிய முடியாது. இன்னைக்கு தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்துடுறேன் என்று கண்களை துடைத்து கொண்டு காவ்யா கோவிலுக்கு கிளம்ப ரெடியானாள். என்னம்மா காவ்யா, எங்கே ரெடி ஆயிட்டு இருக்க என்றாள் சாந்தா. மனசு சரியில்லை அத்தை, அதான் கொஞ்சம் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு என்றாள் காவ்யா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூட இல்லையே, இன்னைக்கு எதுக்கு கோயிலுக்கு என்றாள் சாந்தா. அதான் சொன்னேனே அத்தை, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, கோவிலுக்கு போனா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், அதான் போயிட்டு வரலான்னு கிளம்புறேன் என்றாள். அப்படியாம்மா காவ்யா, எனக்கும் மனசு சரியில்லைம்மா, நானும் கூட வரட்டா என்றாள் சாந்தா. காவ்யா முழித்தாள். இவங்க கூட போனா அவனை எப்படி பார்க்கிறது? ஐயோ, இப்ப என்ன பண்றது ஒன்னும் புரியலையே என்று யோசித்து கொண்டே இருக்கும்போது சுந்தரம் வந்தார். ஏமா காவ்யா, மனசு சரியில்லைன்னு தானே கோவிலுக்கு போறேன்னு சொல்ற, அப்புறம் இவளை கூட்டிட்டு போனா ஓ மனசு எப்படி சரியா இருக்கும் என்றார். சாந்தா அமைதியாக நின்றாள். இங்க பாரு, அந்த பொண்ணு மட்டும் கோவிலுக்கு போயிட்டு வரட்டும், நீ எல்லாம் ஒன்றும் போக தேவையில்லை. மன நிம்மதியை தேடித்தான் அவ கிளம்புறா, தொல்லையை தோல்ல போட்டுக்கிட்டெல்லாம் போக வேண்டாம், கண்டிப்பா சொல்றேன், அவ மட்டும் போகட்டும் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார் சுந்தரம். சரிம்மா காவ்யா, நீ போயிட்டு வா, நான் கூட வரல என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் சாந்தா. இப்பதான் காவ்யாவிற்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் மழை விட்டும் தூவானம் விடலை என்பது போல் அவனை விட்டு விலகியும் அவனால் வரும் பிரச்சனைகள் மட்டும் குறையவில்லை இவளுக்கு. கோவிலுக்கு கிளம்பிச் சென்றாள் காவ்யா. அங்கு அவளின் வருகைக்காக காத்திருந்தான் அசோக். கோவிலை நெருங்கினாள். அசோக் அவளை பார்த்து விட்டான். கோவிலில் குளத்தடியின் அருகில் அமர்ந்திருந்தான். தன் கையை தூக்கி காவ்யாவை பார்த்து அசைத்தான். காவ்யாவிற்கு ஈரக்குலை நடுங்கியது. அவன் அருகில் மெதுவாகச் சென்றாள். என்ன காவ்யா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கன்னு நினைக்கிறேன் என்று பேச்சை ஆரம்பித்தான் அசோக். ஏண்டா என் வாழ்க்கையை கெடுக்கிறதுலயே குறியா இருக்க? உனக்கு நான் என்ன பாவம் பண்ணினேன்? உன்னை நினைச்சது ஒரு குத்தமா? அதான் வேண்டான்னு விலகி போயிட்டேல்ல. காலை சுத்தின பாம்பு கடிக்காம விடாதுன்னு சொல்ற மாதிரி ஏன் இன்னும் என்னையே சுத்தி சுத்தி வர? என் நிம்மதியை கெடுக்கிறதுல உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? என்னை வாழ விடு அசோக், என் வாழ்க்கையை என்னை வாழ விடு ப்ளீஸ் என்று கையெடுத்து கெஞ்சி அழுதாள். அசோக் காவ்யாவை எதற்கு வர சொன்னான்? காவ்யா எடுக்க போகும் முடிவுதான் என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம்.
கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.